Hello friends, welcome to TRYFOOD. நான் உங்கள் எமிமா சரவணன். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, ஃபிஷ்ஷை வச்சு தான் பார்பிக்யூ பண்ண போகிறோம். அதுவும் க்ரீன் கலர் ஃபிஷ் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ரெண்டு மீனையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. இந்த ரெண்டு மீனையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
உள்ள ஏதாவது
ரெண்டு மீனையும் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா ஆழமாக கீறி விட்டு எடுத்துக்கலாம். பக்கத்தில் பக்கத்தில் கீறிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்கும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு நல்லா கூடும். அதுக்காக இப்போ பாருங்களேன், இந்த சைடு ஃபுல்லாக கீறி விட்டாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வரி வரியாக சூப்பராக. ரெண்டு மீனையும் அதே மாதிரி கீறி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா அரைக்கிறதுக்காக புதினாவும் கொத்தமல்லி பச்சை மிளகா இதெல்லாம் வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் உருவி விட்டு. எப்போதும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து சமைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்களும் ஒரு வெளி இடத்துல உட்காந்து சமைச்சு பாருங்கள். அது ஒரு புது அனுபவமாக இருக்கும் நம்மளுக்குமே. செய்கிற அலுப்பே தெரியாது. இப்போ இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை தண்ணியில் சேர்த்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா மண் இருக்கும் அடியில். இப்போ புதினா வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். அது மாதிரி கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். 4 பச்சை மிளகா அதில் உடச்சி விட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து தண்ணி தேவைன்னா லைட்டாக நீங்கள் ஊற்றிட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் மசாலா ஒட்டாது.
மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், ஃப்ளேவருக்காக மட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதுகளை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இதில் ஹாஃப் லெமன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதுலேயே மசாலா தடவிக்கலாம். அந்த மீனில் நம்ம கீறி விட்ருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அப்போ தான் மசாலா நல்லா இறங்கி நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக கொடுக்கும்.
மசாலா ஃபுல்லாக தடவியாச்சு. இப்போ இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். ஃபிஷ்ஷு மசாலாலாம் ஊறிட்டு இருக்கவங்களாட்டியும் நம்ம வந்து இதுக்கு கறியை வந்து தயார் பண்ணிடலாம் பார்பிக்யூ பண்ணுறதுக்காக. இப்போ நம்மளுக்கு தணல் நல்லா தயாராகிடுச்சு. இப்போ அதுங்க நம்ம மீன் எடுத்து அந்த வலை மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வச்சுக்கலாம். நான் ரெண்டு மீனையும் சேர்த்து தான் வைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வலை வைக்கும்போது நம்மளுக்கு திருப்பி விடவும் தூக்கி வைக்கவும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வலையோடு சேர்த்து ஃபிஷ்ஷை தணலில் வைக்கலாம். ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவையும் நம்ம திருப்பி விடலாம். இப்போ வந்து ஒரு பக்கம் இது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி விட்டு வச்சுக்கலாம். திருப்பி விட்டு ஆயில் கூட அப்ளை பண்ணி விட்டுடலாம். நெருப்பு எரியக்கூடாது. இந்த ஒரு கட்டையை போட்டேன், சரி நெருப்பாகுமே அப்படின்ட்டு. அது என்னடானா லைட்டாக அப்பப்போ எரியுது. அதனால் அதை எடுத்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ வந்து திருப்பி போட்டோன்னா அதுலேயே எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கலாம் ரெண்டு ஃபிஷ்ஷுக்கும்.
ஆனால் என்ன
வாசமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, அரோமா. உடனே சாப்பிடும் போல் இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு சைடு தான் வெந்திருக்கு. இப்போ ரெண்டு மீனுக்குமே எண்ணெய் தடவி விட்டாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் அந்த சைடு திருப்பி விடுறதுக்கு. இதே மாதிரி திருப்பி திருப்பி விட்டுட்டு இருந்தால் நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும், அடி பிடிக்காது, அந்த இது வலையில் ஒட்டாது. அது மாதிரி அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் இந்த வலையோடு வைக்கவும். இப்போ இதை எடுத்து நான் இலையில வச்சுட்டேன். இப்போ இதை எடுத்து தனியாக நான் வைக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பார்பிக்யூ தயாராகிடுச்சு. இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே பாருங்கள், பீஸ் வந்து தனித்தனியாக லட்டு லட்டாக இருக்குது பாருங்கள். பிச்சா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க, வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ரொம்ப டேஸ்ட்டு, செம டேஸ்ட்டுங்க. அந்த க்ரீன் கலரில் நல்லா வந்து நம்மளுக்கு சாறு நல்லா இறங்கி இருக்குங்க. கொத்தமல்லி புதினாவோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. மலையாளத்தில் சொல்லணுன்னா அடிப்பொலியாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.